முதலமைச்சர்னா முதல் வேலைக்காரன்னு அர்த்தம்ன்றான். எப்பவும் தானே அது, எப்பவுமே தானே. கக்கு சாட்சி சரணன்னு ஆரம்பித்தான், ஏரியா கவுன்சிலர்கிட்ட போனான், அப்படியே போனால் எங்கே தான் போனோமா? அப்போ முதல் வேலைக்காரன் தானே. அப்போ நம்ம தேர்ந்தெடுத்து வேலைக்கு வந்தது வேலைக்காரனாக இருக்கிறதுக்கா தலைவராக இருக்கிறதுக்கா? அப்படியே வாழ்கிறாங்க. இவர் இல்லை, இந்த முதலமைச்சர் இல்லை, எந்த முதலமைச்சருமே தான் சொல்கிறேன். தவந்து போன முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை தவந்து வந்த முதலமைச்சராக இருக்கட்டும், ஒருத்தர் மடியில் தவழ்ந்தாருன்றதுனால ஒருத்தர் தலைவராகிட்டார், இன்னொருத்தர் தவழ்ந்து போய் தலைவராகிறாரு. ரெண்டு பேரும் தவழ்ந்தவனுங்க தான். தனியாக வந்த தேர்தல் எதனா இருக்குதா பாரு? இது தவந்து வந்தார் தவந்து வந்தார் இவன் சொல்கிறான், இவர் மட்டும் எங்கே வந்தார்? அப்படி தானே. மார் மீதும் தோல் மீதும் மடி மீதும் தவந்ததுனால தானே, வேற எதனால? புரிஞ்சு வச்சுக்கணும். மனிதன் பேசுகிறவங்க ஒரு மனிதனை பேசினா மனிதர்கள்லாம் விட்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் ஒன்றும் இப்போ கம்யூனிசம் தப்புனா எத்தனை பேர் கம்யூனிஸ்டுக்காரன் சண்டை போட்டு வருவான் தெரியாது. கொடி பிடிக்கலாம் தானே. ஆளுக்கு 100 ரூபாய் கொடுத்து கொடி பிடிக்க வச்சா ஒத்துக்கிறதுக்கு ஆளுக்கு தான் இல்லையா? அப்போ சித்தாந்தத்தையோ கருத்தையோ கோட்பாடுகளையோ தாண்டி ஒரு மனுஷன் பேசுகிறானா பாரு, சிந்திக்கிறானா பாருன்ற நான், தெரியுமா பாருன்ற நான். ஆல்மோஸ்ட் சிந்திக்கலாம் தெரியுமா? முதல்ல கடவுளை சொல்தா மதம், தெய்வத்தை சொல்லிச்சா கடவுளை சொல்லிச்சா? எந்த மதத்தை பற்றி நீ பெரிய அறிவாளி ஆக முடியும்? ஒரு ஃபோனை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எதனா மதம் உதவுமா? உன் கையில் இருக்கிற ஃபோன் இருக்குது இல்லை, அதில் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறதுக்கு இல்லை இது எதனா ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு எந்த மதத்தில் ஸ்லோகம் இருக்குது? இத்தனை அது இதில் இந்த ஸ்லோகம் வச்சிங்கன்னா சாம்சங் ஆண்ட்ராய்டு போர்டு M13 ஏதோ ஒரு கருமத்தை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு விஷயம் இருக்குது சொல்லுவேன். ஏன் பிடிச்சின்னு திஞ்சுங்கிறப்ப நீ?